கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக.
ஆமீன்.
அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த ஒரு படைப்பையும் வீணாக படைக்கவில்லை. அல்லாஹ் மனிதர்களுக்கோ அல்லது ஜின்களுக்கோ உபயோகமாக, புரோஜனமாகத்தான் அல்லாஹு தாலா எல்லா படைப்புகளையுமே படைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு சில படைப்புகளை பத்தி பார்க்க சொன்னா, அப்பலா எந்துருண இலல் இப்லி கைஃப ஹுலிகத், ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கவில்லையா அப்படின்னு ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லியிருந்தான். இன்னொரு ஒரு இடத்துல அல்லாஹ் இந்த பூச்சிக்கு, இப்ப பறந்துகிட்டு இருக்குல்ல, இது மாதிரி ஒரு பூச்சி, என்னங்க இப்படி ஒரு பூச்சி தான் என்னங்க தேனீக்கள்,
இது வெட்டுக்கிளி.
இப்படி போன்ற ஒரு பூச்சி. இந்த தேனீக்களை பத்தி அல்லாஹு தாலா சூரத்து நஹல்ல முழுக்க முழுக்க என்னங்க அதனுடைய விஷயங்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். அதனுடைய ஆற்றல் என்ன, அது சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடிய புரோஜனங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் பேசுறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது எந்த ஒரு படைப்பினங்களுக்குமே அல்லாஹு தாலா உள் உணர்வை ஏற்படுத்தியதாக குர்ஆன்ல வரவே இல்லை. அதாவது உள்ளுக்குள்ள நம்ம ஒரு வஹியை இறக்கினோம், கூறினோம், நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை அல்லாஹ் எந்த ஒரு படைப்பினங்கள் ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ் சொல்லலை. ஆனால் தேனீக்களுக்கு அல்லாஹ் சொன்னதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. நாம் அந்த தேனீக்களுக்கு ஒரு உள் உணர்வை ஏற்படுத்தினோம், உள்ளுக்குள்ள உள்ள ஒரு உணர்வை ஏற்படுத்தினோம். மரங்கள் அதே போன்று மிக உயர்ந்த கட்டிடங்கள்ல அவர்களுடைய கூடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உள் உணர்வை நாம ஏற்படுத்தணும்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். அது மட்டுமல்ல, அதனுடைய வயிறினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பி புத்தூனிஹான்னு சொல்றான். அதனுடைய வயிறினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பானம் இருக்குது இல்ல, அதன் மூலமாக மனிதர்களுக்கு நிவாரணம் இருக்கிறது, ஷிஃபா இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பிணி தீர்க்கக்கூடிய ஷிஃபா இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். இதை ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு அல்லாஹுடைய அத்தாட்சி புரியும், அல்லாஹுடைய அத்தாட்சியை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்றான்.
நம்மளுக்கெல்லாம் சாதாரணமாக ரெண்டு கண்ணு இருக்கு. இந்த ரெண்டு கண்ணில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லென்ஸ் சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து எத்தனையோ மெகா பிக்சல் வந்துருச்சு. நூறு மெகா மெகா பிக்சலு, இரநூறு மெகா பிக்சல்னு அடித்து தட்டி போயிட்டே இருக்கு. ஐஃபோன் சிக்ஸ்டீன், ஐஃபோன் செவன்டீன் அடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கு எத்தனையோ மெகா பிக்சல் இருக்கான், நம்மளுடைய கண்ணுக்கு மட்டும் எத்தனையோ மெகா பிக்சல் இருக்கான். ஆனால் தேனீக்கள் இருக்குல்ல, அந்த தேனீக்களுக்கு வந்து இருபதாயிரம் மெகா பிக்சல் கொண்ட ஐந்து கண்கள் இருக்கான். எவ்வளோங்க? அல்லாஹ் எந்த ஒரு படைப்பையும் வீணாக படைக்கல. ஐந்து கண்கள், ஒரு படைப்பினத்திற்கு ஐந்து கண்களை கொண்டு படைக்கப்பட்ட ஒரே படைப்பு என்னங்க? தேனீக்கள் மட்டும்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த படைப்பை பத்தி ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டு சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன் வருடத்திற்கு முன்பதாகவே இதனுடைய இனம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட மனித இனத்தையும் வச்சுக்கோங்க, இந்த தேனீக்களுடைய இனத்தையும் வச்சுக்கோங்க. அப்ப இந்த தேனீக்கள் இனம் மனித இனம் ரெண்டுமே ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன்னு சொல்லப்படுது. ஏன் இந்த ஆராய்ச்சியாளர்கள் ஏன் நூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன் அளவுக்கு இதனுடைய வாழ்வாதாரம் இருந்திருக்கு, இதனுடைய இனம் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, ஒரு அறிஞர் சொல்றாரு, அதாவது ஆல்பர்ட் ஜஸ்டின்ற ஒரு விஞ்ஞானி, ஒரு மாபெரும் ஒரு அறிஞர், என்னைக்கு வந்து தேனீக்கள் இந்த உலகத்துல இல்லாமல் போகுதோ அடுத்த சரியா நாலு வருஷத்துல இந்த உலகம் முழுக்க அழிக்கப்பட்டுரும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. தேனீக்களை மட்டும் அல்லாஹ் அழிச்சிட்டா, தேனீகள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா குர்ஆன் இருக்கிற வரைக்கும் தேனீக்கள் இருக்கும். ஒரு கால் தேனீக்கள் அழிக்கப்பட்டுருச்சு, தேனீக்களை தேடி அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா மனித இனம் வாழ முடியாது. காரணம், மகரந்த சேர்க்கை, தாவரவியல்ல மகரந்த சேர்க்கையை உற்பத்தி பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் என்னங்க, இந்த தேனீக்களுக்கு தான் இருக்குது. தாவரம் இருந்தால் தான் மனுஷன் சாப்பிட முடியும். காய்கறியா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், மனிதன் உண்ணக்கூடிய உணவு அந்த தாவரம். அந்த தாவரங்களுடைய மகரந்த சேர்க்கையை உற்பத்தி பண்றது எதுங்க? இந்த தேனீக்கள் தான். அதனால தான் அந்த ஆல்பர்ட்டுங்கிறவர் சொல்றாரு, இந்த தேனீக்கள் மட்டும் இல்லாம போயிருச்சுன்னா நாலு வருஷத்துல உலகம் முழுக்க மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, அழிஞ்சிருவாங்க அப்படின்னு. ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களோட இருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்களோட இருப்பாங்க. அப்ப உம்மு சல்மா ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டில இருந்து ஏதாவது பண்டங்கள் கொடுத்து விடுவாங்கன்னா தேன் கொடுத்து விடுவாங்க. என்ன கொடுத்து விடுவாங்க? தேனை கொடுத்து விடுவாங்க. இதுக்கு முன்னாடி அந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பண்டம் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஆயிஷா அல்லா அவங்க வீட்டில் இருக்கும்போது இந்த பண்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயிஷா அல்லா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே கீழே போட்டு உடச்சிருவாங்க. ரசூலா என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து அந்த தட்டு உடஞ்ச தட்டு இருக்குல்ல, அந்த உடஞ்ச தட்டை என்ன பண்ணுவாங்க, அதை சரியாக்கி அதை கொடுத்து விடுவாங்க அவங்கள்ட்ட திரும்பி. இவங்களையும் திட்ட மாட்டாங்க, யாரு ஆயிஷா இல்ல அவங்களையும் திட்ட மாட்டாங்க, அவங்களே என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க மனசு வேதனைப்படக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த உடஞ்ச தட்டுகளை சரி செஞ்சு என்ன பண்ணாங்க, இந்த உம்மு சல்மா ரலியல்லாஹு அவங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. இப்போ உம்மு சல்மா ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டில இருந்து என்ன வரும் அப்படின்னா தேன் வரும். அந்த தேன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா அம்மா உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களுக்கெல்லாம் தாய் இல்லை, அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட ஒரு வாடை வருது, என்னங்க இந்த வாடை எனக்கு பிடிக்கல அப்படின்னோடனே யாருடைய மனதும் புண்படக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க ரசூல்லா, சரி சாப்பிடாம இருப்போம் அப்படின்னு சொல்லி, வேண்டாம் இனிமேலுக்கு என்ன பண்ண மாட்டேன், தேன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அல்லாஹ் இந்த சூரத்து நஹல்ல அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்துல இறக்கி வைக்கிறா, நபியே உங்களுக்கு எந்த ஒன்றின் மீது உங்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறதோ பிணி தீர்க்கக்கூடிய அந்த ஷிஃபா அந்த தேன்ல இருக்குது, நான் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கிய ஒன்றை நீங்கள் எதற்கு ஹராமாக ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி என்னது அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். அதுல இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தேன் சாப்பிட்டாங்க. ஒரு சஹாபி ரொம்ப பெரிய வயிற்று வலி, பயங்கரமான வயிற்று வலி, அந்த சஹாபி வந்தார், யார் ரசூலுல்லாஹ் எனக்கு பயங்கரமான வயிற்று வலியா இருக்கு அப்படின்னு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேன் கொடுத்தாங்க, தேன் சாப்பிட்டாங்க. தேனை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்தா திரும்பி அந்த சஹாபி வந்தார், யார் ரசூலுல்லாஹ் இன்னும் அதிகமாக கலக்கிருச்சு யார் ரசூலுல்லாஹ், ரொம்ப பயங்கரமான வயிற்று வலியா இருக்குது அப்படின்னா திரும்பி என்ன பண்ணாங்க, தேன் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் திரும்பி போறாரு, மூன்றாவது விடுத்தம் என்னது இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தேன் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. மூன்று விடுத்தமும் என்ன சொன்னாங்க, தேன் தான் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மூணாவது விடுத்தம் என்ன ஆயிடுச்சு, முழுமையான ஷிஃபா கிடைச்சிருச்சு. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பிணி தீர்க்கக்கூடிய ஷிஃபா அதனுடைய அந்த பானம் இருக்கிறதே அந்த தேனின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். இதை உள் உணர்ந்து ஆராய்ந்து பார்ப்பார்களேயானால் அவர்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி இதுல இருக்குது. அல்லாஹ்வுடைய படைப்பினத்தை எத்தனை கண் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த தேன் கூடு இருக்குல்ல, அந்த தேன் கூட்டுல ஒரே ஒரு ராணி, என்னங்க ஒரு ராணி, அந்த ராணி தான் என்னங்க அங்க கிங்கு, அதாவது குயின் மாதிரி. அது இருநூத்தி ஐம்பது ஆண் தேனீகள் இருக்குமா அந்த பெண் தேனீக்கு கீழே இருநூத்தி ஐம்பது ஆண் தேனீகள் இருக்குமா, எண்பதாயிரம் வேலைக்கார தேனீகள் இருக்குமா.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதனுடைய வாழ்நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு நாள் தாங்க. இன்னைக்கு மனுஷன் வந்து அறுபத்தி மூணு வருஷம் அப்படிங்கறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில என்னுடைய உம்மத்து இருக்குன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வாதாரங்கிறது அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ஒரு ஸ்டாண்டர்டா வச்சுங்க, அறுபத்தி மூணு. ஆனா இன்னைக்கு தேனீக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் தொண்ணூறு நாட்கள் தான் அதனுடைய வாழ்வாதாரமே. அதுல முதல் ஏழு நாள் அந்த பிறந்த பருவம் இருக்குல்ல, சின்ன குட்டி குட்டி தேனீகள் பிறந்த அந்த தேனீகள் இருக்குல்ல, அந்த தேனீக்கு என்ன வேலை தெரியுமா? அந்த தேனீக்களுக்கு இந்த ராணியுடைய தேனியும் மற்ற தேனீகளும் வேலைக்கார தேனீகளும் என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, கூட்டை சுத்தமா வச்சுக்கணுமா. கூ-, கூடுகள் என்னது, அது சுத்தமா வச்சுக்கிற வேலை. அதனால பிள்ளைகளுக்கு என்னங்க, பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன வேலைகளை நம்ம வீட்டுல கொடுக்கணும். பெண்கள் தான் இந்த வேலையை பார்க்கணும், ஆண்கள் இந்த வேலையை பார்க்கணும்னு பிரிக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்க, மாவாட்டி கொடுத்துருக்குறாங்க. அரிசி இந்த இது இருக்குல்ல, கோதுமை இருக்குல்ல, அந்த கோதுமை ஆட்டக்கூடிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஊசிகளை கோக்கக்கூடிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மைகளை சொல்லிக் கொடுக்கணும். அந்த குட்டி தேனீகள் என்ன பண்ணுமா, அந்த கூடுகளை வந்து சுத்தம் பண்ணுமா முதல் ஏழு நாள். அடுத்து ஐம்பத்தி நாலு பா ஐம்பத்தி நாலு நாள் பார்த்தீங்கன்னா, அதாவது சாரி எட்டாவது நாள்ல இருந்து அந்த எட்டு நாள் முடிஞ்சு எட்டாவது நாள்ல இருந்து ஏழு நாளுக்கு அப்புறம் எட்டாவது நாள்ல இருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் எங்கெங்கெல்லாம் தேனீகள் இருக்குதோ, அதாவது எங்கெங்கெல்லாம் அந்த தாவரத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் அந்த மலர்கள்ல இருந்து இருக்குதோ அதெல்லாம் போய் எடுத்துட்டு வர்றதுக்கு என்ன ஆகுமா, இந்த நாட்களை பயன்படுத்திக்குமா. இந்த ஐம்பத்தாறு நாள் வாழ்நாட்கள்ல எட்டுல இருந்து ஐம்பத்தி நாலு நாட்களை இதுக்காக பயன்படுத்துது. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஐம்பத்தி நாலாவது நாள்ல இருந்து தொண்ணூறாவது நாள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல தனக்கு பின்னாடி பிறக்குதுங்கல்ல அந்த பருவத்துக்கு என்ன பண்ணி கொடுக்கணுமா, இப்படிதான் செய்யணும், இந்த மாதிரிதான் இருக்கணும், இந்தந்த இடங்கள்ல தான் என்னங்க அந்த மலர்கள்ல தான் அந்த தேன்கள் இருக்குது, அதெல்லாம் போய் உறிஞ்சிட்டு வரணும் அப்படிங்கிற கைட்னஸ் என்ன பண்ணுமா இந்த நாட்கள்ல சொல்லி கொடுக்குமா. கரெக்டா அந்த தொண்ணூறாவது நாள் வந்தோடனே அது முடிஞ்சிருமா. இப்படியே ரொட்டேட்டா என்ன பண்ணி கொடுக்குமா, கூடுகளை சுத்தம் பண்றது, அதுக்கடுத்து என்னங்க போய் தேடுறது, அதுக்கப்புறம் பின்னாடி வர்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இப்படியே தான் அதனுடைய வாழ்க்கை இருந்துகிட்டே இருக்கும். இதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, சமுதாயத்திற்கு உள்ளுணர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி இருக்குதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சுறுசுறுப்பு இருக்கவே இருக்காது. அதாவது ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஜீவராசி அப்படின்னு பார்த்தோம்னா அது என்னங்க, தேனீக்கள் தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் தூரத்துக்கு விடாமல் பறக்கக்கூடிய ஒரு ஜீவராசி என்னங்க? தேனி மட்டும்தான். ஆனா இன்னைக்கு மனித இனம் வீட்டிலே முடங்கி கிடக்கு, உட்கார்ந்து கிடக்கு. சமுதாயத்துல என்னங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்கு மத்தியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் கம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல், இயலாமையில் ஆகுவதும் சோம்பேறித்தனத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுறேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க. ஒரு சஹாபி வர்றாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு என்ன பண்ணி கொடுங்க, ஏதாவது எனக்கு இருந்தா கொடுங்க, என் குடும்பத்துக்காக இருந்தா கொடுங்க அப்படின்னாங்க. அந்த சஹாபியை யாசகராக மாற்ற விரும்பல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபிக்கு ஒரு கோடாலி எடுத்து கையில கொடுத்து உழைத்து வாழ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து அவங்க என்னங்க உழைச்சாங்க. அதுக்கப்புறம் வாழ்வாதாரத்துல பெரிய பரக்கத்து கிடைச்சிச்சு. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னாங்க, தலாசுன் உக்ஸிம அலைஹின்ன, மூணு விஷயத்தை நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், மூணுக்கு கண்டிப்பா மூணு இருக்கு அப்படின்னாங்க. மூணு விஷயத்தை நான் சத்தியமிட்டு சொல்றேன், இந்த மூணு செஞ்சா அதனால எதுவும் ஆகாது, மூணு கண்டிப்பா கிடைக்கும்னு சொன்னாங்க. ஒண்ணு, முதலாவது, யார் தர்மம் செய்கிறார்களோ அது குறையவே குறையாது. பத்து ரூபா வச்சு அதுல இருந்து ஒரு ஒரு ரூபா ஒருத்தர் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா அந்த நிமிஷத்துலதான் அது ஒன்பது ரூபா. ஆனால் ஒன்றுக்கு பத்தாக அதை இரட்டிப்பாக ஆக்கி கொடுப்பான். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னாங்க, தலாசுன் உக்ஸிம அலைஹின்ன, நான் அதுல சத்தியமிட்டு சொல்றேன், தர்மம் யாராவது கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த தர்மத்துல குறையவே குறையாது, கொடுக்க கொடுக்க அதிகமாகத்தான் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. ரெண்டாவது, ஒரு ஒரு அநீதம் இழைக்கப்பட்டால், அதான் மதுலும், அநீதம் இழைக்கப்பட்டார் யார் மூலியமாக யாராவது ஏசி அல்லது அடிச்சு துன்புறுத்தி ஏதாவது ஒரு தருணத்தில் அவர் மல்லூமாக ஆக்கப்பட்டு வேதனை செய்யப்பட்டு அவர் பொறுமையாக இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கொடுப்பான், இஸ்ஸத்தை கொடுப்பான். பொறுமையா இருந்துட்டாருன்னா அவரை அவருடைய கண்ணியத்தை என்ன பண்ணிக்கிட்டே இருப்பான், அல்லாஹ் உயர்த்திக்கிட்டே இருப்பான். இவரும் பதிலுக்கு போய் பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி அவர்கிட்ட விவாதம் செஞ்சு அவரோட சண்டை போட்டார் அப்படின்னா அந்த வார்த்தை இல்லாம போயிடும், கண்ணியம்ங்கிற வார்த்தை இல்லாமல் போயிடும். அப்ப யார் பொறுமையா இருக்காங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா கண்ணியத்தை கொடுப்பான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டாங்க. மூணாவது, யாராவது ஒருவர் யாசகம் கேட்டால் ஏழ்மையினுடைய வாசல், வறுமையினுடைய வாசல் அவருக்கு திறக்கப்படும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால என்ன பண்ணக்கூடாது, யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது. கடன் கேட்கலாம், எனக்கு இவ்வளவு கடன் வேணும், அந்த கடன் நான் என்ன பண்ணிடுறேன் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆனா என்ன பண்ணிடக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, யார்கிட்டையும் கேட்காது. அப்ப சமுதாயத்திற்கான சுறுசுறுப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரின் மூலமாக, எதன் மூலமாக படிப்பினை எடுத்துக்கலாம், தேனீக்கள் மூலியமாக நம்ம படிப்பினை எடுத்துக்கலாம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த சூரத்து நஹல்ல நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினைகள் ஏராளமாக இருக்கிறது. அதை நாம் பொருந்திக் கொள்வோமாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.